சென்னையில் விரைவில் கட்டப்படவுள்ள ஆடம்பர அதிநவீன அப்பார்ட்மெண்ட் வரவுள்ள இடத்தில் தமிழ் திரையுலக பிரபலங்கள் பலரும் வீடு வாங்கப் போவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னை ஆழ்வார்பேட்டை சார்மினார் சாலையில் கிரவுன் பிளாசா ஹோட்டல் என்ற பிரபலமான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உள்ளது. பார்க் ஷெட்டன் என்று அழைக்கப்படும் இந்த ஹோட்டல் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக பழமையானது. மேலும் சென்னை நகரின் முக்கிய கட்டிடங்களில் ஒன்றான இந்த ஹோட்டலில் இருநூத்தி எண்பத்தி எட்டு அறைகள் உள்ளன. கிரவுன் பிளாசா விஐபிகளுக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியது மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் உரிமையாளரின் ஐபிஎல் வீரர்களுக்கான தங்குமிடமாக இது இருந்தது. இந்த ஹோட்டல் ஆரம்பத்தில் தொழிலதிபர் டி டி வாசுவால் அடையார் கேட் ஹோட்டலாக விளம்பரப்படுத்தப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இன்டர் கான்டினென்டல் ஹோட்டல் குழுமம் நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்டது. மேலும் இது hotel crowne plaza Chennai Adyar பூங்கா என மறுபெயரிட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னையின் அடையாளங்களில் ஒன்றான கிரவுன் பிளாசா ஹோட்டல் வரும் இருபதாம் தேதியுடன் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த இடத்தில் ஆடம்பர சொகுசு அப்பார்ட்மெண்ட் வர உள்ளது. சென்னையை சேர்ந்த பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனமான பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த இடத்தில் நூற்றி முப்பது அதிநவீன சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளுடன் இரட்டை கோபுரங்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இந்த குடியிருப்பில் நூத்தி முப்பது ஆடம்பர வீடுகளை கட்ட திட்டமிட்டுள்ளது. இந்த இடத்தில் சதுர அடிக்கு சுமார் முப்பது ஆயிரம்க்கு விற்க கட்டுமான நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. வீடுகள் கட்டப்பட்டவுடன் ரூபாய் பதினைந்து கோடி முதல் இருபத்தி ஒரு கோடி வரை வீடுகளின் விலையை நிர்ணயிக்க பாஷ்யம் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. அனைத்து தளங்களின் மொத்த பரப்பளவு குறியீட்டுக்கான தமிழக அரசின் அனுமதிக்காக பாஷ்யம் காத்திருக்கிறது. இந்த அனுமதி கிடைக்கும் பட்சத்தில் ஒரு சதுர அடி இடத்தை ரூபாய் ஐம்பத்தி ஆயிரம்க்கு விற்கவும் அந்நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாம். இந்த நிலையில் இந்த ஆடம்பர அதிநவீன அப்பார்ட்மெண்ட் வரவுள்ள இடத்தில் தமிழ் திரையுலக பிரபலங்கள் பலரும் வீடு வாங்கப் போவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இயக்குநர்கள் அட்லீ, நெல்சன், நடிகர் விஜய் சேதுபதி ஆகியோர் இங்கு ஆடம்பர வீடுகளை வாங்கப் போகிறார்களாம். இவர்களை தொடர்ந்து வேறு சில பிரபலங்களும் இங்கு வீடு வாங்கப் போவதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்போது சமூக வலைத்தளங்களில் பெருமளவும் பேசப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.